ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மனையை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பழைய ஹைவே, அதாவது பார்த்தீங்கன்னா National Highway, அதாவது திருநெல்வேலி டு நாகர்கோவில் நேஷ்னல் ஹைவேல தாங்க நமக்கு விஐபி கார்டன் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் தான் அமைஞ்சிருக்கு. போகிற பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா வால்வோ பஸ்ஸு இப்போ நல்ல சர்வீஸ் நடத்திட்டு இருக்கிற ஒரு சூப்பரான ரூட்டில் தான் நமக்கு டிடிசிபி லேண்டில் நல்ல ஃப்ரண்டேஜில் நல்ல சூப்பரான ஒரு மனையை பார்க்கலாம் வாங்க. இந்த ஆர்ச்சிலேருந்து நம்ம மனை தொடங்குது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மனைக்கு முன், அதாவது மனையிலேருந்து பார்த்திங்கன்னா முதல் மனையே நம்ம மனை தான். இந்த மனைக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால இந்த மனை ரொம்ப ரொம்ப முக்கியமான மனைங்க. முப்பத்தி மூணு அடி சா தார் சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்டில் இந்த ரோட்டோட ஹைவே வருது. இதுக்கு இந்த சைடில் கீழ் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி மூணு அடி தார் சாலை வருது. சர்வீஸ் ரோடு, இது போக சர்வீஸ் ரோடு வர நமக்கு வர்றதுனால பார்க்கிங் வசதிகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நமக்கு கடைகள் கட்டி, அதாவது இந்த நூற்றி ஆறு அடி ஃப்ரண்டேஜ் வர்ற இந்த மனை, அதாவது அஞ்சரை சென்ட் மனை பார்த்தீங்கன்னா டோட்டல் நமக்கு அஞ்சரை சென்ட். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு சேலு கொண்டு வந்திருக்குது அஞ்சரை சென்ட். அஞ்சரை சென்டில் நூற்றி ஆறு அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் வருது. வித்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி அஞ்சு அடி வித்து வருது. தாராளம் போதும் நம்ம கடைகள் கட்டுறதுக்கு. ஒரு ஆறு கடை கட்டி கீழே வந்து பாக்கி ரெண்டு கடைக்குள்ள ஸ்பேஸில் நம்ம வந்து கார் பார்க்கிங் விட்டு மேலே ரெண்டு ஃப்ளோர் எடுத்து நமக்கு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுறதுக்கு சூப்பரான அருமையான ஒரு பிளேஸுங்க. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த ஒரு மனை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான குடியிருப்புகள்லாம் வந்த வந்தாச்சு. வேலை நடந்துகிட்ருக்கு, ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, வீடுகளும் நடந்துட்டு இருக்காங்க நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு வந்து இது அதாவது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோடு இது. வெள்ளமடம் ரோடுன்னு சொன்னால் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு ஏரியா. அதாவது என்கிட்ட தாராளமாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதாவது வெள்ளமடம் ஏரியாவில் எனக்கு இந்த மாதிரி இடம் இருக்கா, நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா நமக்கு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி இடம் இருக்குதான்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துலலாம் இருக்குதான்னு கேட்டீங்க. அவங்களுக்கு இது பெஸ்ட்டான இடங்க. விலையும் ரொம்ப வந்து இவங்க வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. பார்க்குறீங்க, ட்ரைனேஜ்லேருந்து எல்லா அடிப்படை வசதி, இபி கனெக்ஷன்லேருந்து எல்லாமே நம்ம மனைக்கு முன் சைடில் தான் போகுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா National Highway, நம்ம மனைக்கு மனைக்கு கீழ் சைடில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி தார் சாலை நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. பார்க்குறீங்க, ஹைவே ஒட்டி இருக்கிற இந்த அஞ்சரை சென்ட் தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையாக தான் இருக்குது. கீழே நமக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஆறு கடை கட்டி பாக்கி ரெண்டு கடையில் கார் பார்க்கிங் விட்டு மேலே நீங்கள் ரெண்டு ஃப்ளோரில் அழகாக ஒரு நாலு வீடு நாலு வீடு நீங்கள் கட்டினீங்கன்னா மாதமாக ஒரு வீட்டுக்கே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்கம் வருங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்கம் வர்ற மாதிரி உள்ள ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, இந்த இடம் தான். இது வந்து நமக்கு வந்து வீதி கம்மியாக இருக்குன்னு பார்க்காதுங்க. அது கரெக்டாக அது கனெக்ட் பண்ணி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண தெரிஞ்ச ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சூப்பராக டிசைன் போட்டு தருவாங்க. பார்க்குறீங்க, ஏகப்பட்ட வீடுகள்லாம் உள்ளே வந்திருக்கு. நமக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், அதாவது பைபாஸு, அதாவது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளமடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தான். அப்போ எவ்வளோ தூரத்தில் தான் நம்ம இடம் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. பன்னிரெண்டரை லட்சம் ஒரு சென்ட் கேட்குறாங்க. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த இடம் வேணுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.